வியாச முனிவர் அவர் சொல்ல விரும்பின மகாபாரதத்தை தன்னோட மன வேகத்துக்கு ஏற்ற மாதிரி எழுதுற சக்தி பெற்றவர் யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு யோசிச்சாரு. அப்ப பிரம்மதேவர் அவருக்கு முன்னாடி தோன்றி விநாயகரை அந்த வேலையில அமர்த்தி கொள்ளுமாறு சொல்லி மறைஞ்சாரு. பிரம்மதேவருடைய கட்டளைப்படி வியாச முனிவர் விநாயகப் பெருமானை பிரார்த்திக்க தொடங்கினாரு. அப்ப விநாயகப் பெருமான் அவருக்கு முன்னாடி தோன்றி என்ன சொன்னார்னா, வியாசரே, நான் உமக்கு உதவி செய்யற, ஆனா ஒரு நிபந்தனை, நீங்க நிறுத்தாம மகாபாரதத்தை சொல்லிட்டே இருக்கணும், நான் எழுதி கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி தம்மோட தந்தத்தை ஒடிச்சு எழுத்தாணியா எடுத்துக்கிட்டாரு. வியாசரும் கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்து தியானம் செஞ்சுட்டு மகாபாரத கதையை சொல்ல தொடங்கினாரு. விநாயகர் எழுதினாரு. பிறவி குருடரான திருதராஷ்டிரன் சிம்மாசனத்தை அடைய அவனோட தம்பியான பாண்டு ஆட்சி பொறுப்பை ஏற்று நடத்தி வந்தான். பாண்டுவுக்கு பாண்டவர் 5 பேரும் திருதராஷ்டிரனுக்கு கௌரவர்கள் 100 பேரும் பிறந்தாங்க. சின்ன வயசுலிருந்தே பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில வெறுப்பு ஏற்பட்டுச்சு. மயன் அமைத்து கொடுத்த மாளிகையில துரியோதனன் அடைஞ்ச அவமானத்தால அவன் பாண்டவர்களோட மனைவியான திரௌபதிய சூதாட்டத்துல வென்று அவமானப்படுத்த முயற்சி பண்ணினான். அப்ப திரௌபதியை அவமானப்படுத்த முயன்ற துரியோதனனை தொடைய பிளந்து கொள்வதாகவும், துரியோதனனுக்கு உதவி செஞ்ச துச்சாதனனை கொன்னு அவனோட ரத்தத்தை குடிப்பதாகவும் பீமன் சபதம் செஞ்சான். பாண்டவர்கள் வனவாசத்தை மேற்கொண்டு ஒரு வருட கால அஞ்ஞாத வாசத்தை விராட மன்னனோட தர்பார்ல கழிச்சாங்க. அப்ப சைரந்திரியா இருந்த திரௌபதிய கீசகன் அவமானப்படுத்த முயற்சி பண்ணுனான். அதனால பீமன் அவனை கொன்னான். பிரகநலை அப்படிங்கிற பெயர்ல இருந்த அர்ஜுனன் மாடுகளை பிடிக்க வந்த கௌரவர்களை விரட்டுனான். அபிமன்யுவுக்கும் உத்தரைக்கும் கல்யாணம் நடந்துச்சு. கிருஷ்ணர் பாண்டவர்களின் சார்பில் தூது போய் துரியோதனன் கிட்ட அவங்களுக்கு 5 வீடுகளையாச்சும் கொடுக்கும்படி கேட்டாரு. ஆனா துரியோதனனும் ஊசி முனையளவு இடம் கூட கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். இதனால மகாபாரத போர் மூண்டுச்சு. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு தேரோட்டியா இருந்து உதவி செஞ்சாரு. அவனுக்கு கீதையை உபதேசிச்சாரு. போரில் பீஷ்மர் அம்பு படுக்கையில படுத்தாரு. துரோணர் பத்மவியூகம் அமைச்சு அபிமன்யுவை அதுல வர செஞ்சாரு. 10 மாபெரும் வீரர்கள் சேர்ந்துதான் அபிமன்யுவை கொல்ல முடிஞ்சுது. சுபத்திரை கண்ணீர் வடிச்சா. அர்ஜுனன் வீறு கொண்டு எழுந்து போர் புரிஞ்சா. திருஷ்டத்யும்னன் துரோணருடைய தலையை வெட்டுனான். துரியோதனன் போரில் கர்ணனையே ரொம்பவும் நம்பியிருந்தா. ஆனா போரில் கர்ணனும் இறந்ததால அவன் மனசுடைஞ்சு போனான். பீமன் தன்னோட சபதப்படி துரியோதனனுடைய தொடைய பிளந்து அவனை கொன்னான். மகாபாரத போர் முடிஞ்சுது. பாண்டவர்கள் வெற்றி பெற்றாங்க.
கிருஷ்ணரும் தம்முடைய அவதாரத்தை முடிச்சுக்கிட்டாரு. தருமரும் நாட்டை பரீட்சித்துக்கிட்ட கொடுத்துட்டு தன்னுடைய தம்பிகளுடனும் திரௌபதியுடனும் இமயமலைக்கு தவம் செய்யறதுக்காக கிளம்பிட்டாரு. தருமர் இமயமலையுடைய உச்சியில போய் நின்று நற்கதியை அடைஞ்சாரு. இந்த மகாபாரத கதையை வியாசர் சொல்ல சொல்ல விநாயகர் எழுதினாரா, இல்லை விநாயகர் ஒவ்வொரு வரியையும் எழுதுனதுக்கு அப்புறமா வியாசர் சொன்னாரா அப்படிங்கிறது சந்தேகமா இருந்துச்சு. இப்படி நினைக்கிறதுக்கு என்ன காரணம்னா, வியாசர் மனசுல தோன்றினதை சொல்லறதுக்கு முன்னாடியே விநாயகர் எழுதி முடிச்சதுதான் காரணம். பல நேரங்கள்ல வியாசரே இப்படி நினைச்சு திகைச்சு போயிருக்காரு. இந்த விதமா மகாபாரதம் இயற்றப்பட்டு எழுதப்பட்டுச்சு. சத்தியலோகத்துல பிரம்மதேவர் மகாபாரதம் எழுதுற பணி முடிவுறுவது பார்த்துட்டு புன்னகை பூத்தார். சரஸ்வதி தேவியும் வீணை மீட்டி அந்த பணி முடிய போவதை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. பாரதத்தோட கடைசி பர்வதத்தை வியாசர் சொல்லுறப்ப கொஞ்சம் தயங்கி விநாயகரை பார்த்தாரு. அடுத்த நிமிஷமே விநாயகர் அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அவர் எழுதி வச்சுட்டு போன மகாபாரத ஏட்டு சுவடிகளின் மீது வானத்திலிருந்து மலர் மாறி பொழிஞ்சுது. வியாசர் பயபக்தியா அந்த சுவடியை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டார். தாம் இன்னும் சொல்ல விரும்பினதை எழுத முடியலையே அப்படின்னு ஏங்கி அவர் அந்த ஓலை சுவடிகளை பிரிச்சு பார்த்தாரு. என்ன ஆச்சரியம்! அவர் சொல்ல விரும்பியது எல்லாம் முன்கூட்டியே அங்க எழுதப்பட்டிருந்துச்சு. வியாசர் திகைப்புல ஆழ்ந்து கிடக்கிறப்ப நாரதர் அங்க வந்தாரு. என்ன மகாபாரத ஆசிரியரே, ஏன் இப்படி திகைச்சு போய் நிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. வியாசரும் அதுக்கான காரணத்தை சொன்னாரு. அப்ப நாரதர் என்ன சொன்னாருன்னா, அப்படின்னா நீங்க சொல்ல நினைச்சதையெல்லாம் முன்கூட்டியே அறிந்து விநாயகர் எழுதி வச்சுட்டாருங்கிறது தெளிவா தெரியுதேன்னு சொன்னாரு. வியாசர் அதுக்கு, ஆமா, இத நான் சொல்லி விநாயகர் எழுதினாருன்னு சொல்றதை விட விநாயகர் எழுதியதைத்தான் நான் படிச்சு சொன்னேன்னு தான் சொல்லணும். வெற்றிகரமா இந்த இலக்கிய படைப்பு முடிஞ்சதுன்னா அது விநாயகருடைய அருளால தான் அப்படின்னு சொல்லி கைகூப்பி நின்னாரு. விநாயகரோ வியாசருக்கு முன்னாடி தோன்றி, வியாசரே, உமது இந்த மகாபாரதம் அற்புதமான இலக்கிய படைப்பாகும் அப்படின்னு சொல்லி ஆசிர்வதிச்சுட்டு மறைஞ்சாரு. தம்மோட தந்தத்தை எழுத்தாணியா கொண்டு விநாயகர் எழுதி கொடுத்த மகாபாரதம் அழியாத உலக மாபெரும் இலக்கியமா திகழுது.